அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காதலர்களுக்கான இந்த பதிவு அனைவரும் காண தவறாதீர்கள். நாங்க உண்மையாவே காதலிச்சோம். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தோம். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா சண்டை எதுவுமே போட்டிட்டு இருக்க மாட்டேன். பிரிஞ்சு போயிட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு சில பேர் ஒன்னா பழகி இருப்பாங்க. வெளியூருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போயிருப்பாங்க. கடைசியில பார்த்தா அவங்க போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கும். அவங்க எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கும். என்ன ஆச்சுன்னே தெரியல, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்றவங்க, ஒன்னும் புரியாம நிக்கிறவங்களுக்கு உண்மையான காதல்னா சொல்லுங்க, சேர்த்து தரப்படும். வெளிநாட்டுல இருக்கிறாங்க, இல்ல வெளியூர்ல இருக்கிறாங்க, அவங்க போட்டோ மட்டும்தான் இருக்கு, அவங்களுக்கு நம்ம வசியம் பண்ணி கொடுக்கப்படும். உண்மையான காதலா இருந்தா மட்டும் சொல்லுங்க. இந்த பதிவு முழுக்க முழுக்க காதலர்கள் தாண்டி காதல் தோல்வி இருக்காங்க. யாரும் மனசு உடைஞ்சிட வேணாம். அவங்க போட்டோ இருந்தா மட்டும் கூட போதும், வசியம் பண்ணி அவங்கள தேடி வர வைக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷமாக இல்லற வாழ்க்கை வாழலாம். இது போன்று பல்வேறு வகையான பிரச்சனைகளை மாந்திரீக முறையில் சீரமைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு ருத்ரமாடன் மாந்திரீக பயிற்சி தொடர்பு கொள்ளவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருக்கும் நண்பர்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.